அம்மா என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, என்னால பசி தாங்க முடியல, தலையெல்லாம் சுத்திட்டு வருது. இதுல என்ன சாப்பாடே இல்ல? ஓ, எறும்பு வரும்னு சொல்லி அம்மா அங்க எடுத்து வச்சிருக்காங்களா? அப்பா ரொம்ப பசிக்குது.
போங்கடா வெயிட்டுக்கு. எங்க அங்க போய்கிட்டு இருக்க? மேயும் போது மேய மாட்டேன், இப்பதான் வந்து மேய்வ.
ஐயோ, நம்ம வேற சாப்பிட்றோம், அம்மா வேற திட்டி அனுப்ப போறாங்க போல. என்ன அம்மா ஒண்ணுமே பேசாம போறாங்க?
போய் ஒரு வாரம் முழுசா வாழல, சோத்துக்கு வழி இல்லாம மறுபடியும் இங்க வந்து தின்னுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் சொல்றது நானு? இந்த படுபாவி பையனை நம்பி போகாதடின்னு சொன்னா கேக்குறாளா? ஊருக்குள்ளேயே சல்லித்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறவன். அவனை பெத்தவங்களும் மதிக்கிறதில்ல, ஊர்ல உள்ளவங்களும் மதிக்கிறதில்ல. அப்படியாப்பட்டவனை நல்லவன்னு நம்பிக்கிட்டு ஓடுறாளே.
உடம்பு வேற காய்ச்சல்னு கேள்விப்பட்டேன், சுடுதண்ணி வச்சு அது கொடுப்போம்.
நம்ம எவ்வளவுதான் செஞ்சாலும் நம்மளை நஞ்சுக்கு இணையாத்தான் வச்சுக்குவாளுக. பரவாயில்ல, வச்சுக்கிட்டு போறாளுக.
அம்மா எதுவுமே சொல்லாம போயிட்டாங்க. எதுவும் வந்து திட்டுவாங்களா என்னன்னு தெரியலையே. அம்மா வரத்துக்குள்ள கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம்.
தண்ணி சுட்டுருச்சு, எடுத்துட்டு போவோம்.
அம்மா அம்மா மன்னிச்சிருமா என்னைய, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா. அம்மா அம்மா நீ என்ன மன்னிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியுமா, இருந்தாலும் எதை தெரியாம பண்ணிட்டேம்மா. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியலம்மா எனக்கு, மன்னிச்சிருமா. அம்மா அம்மா என்ன மன்னிப்பியாம்மா? அம்மா.
ஏண்டி இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு தானடி உன்னைய வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். நானும் உங்க அப்பனை விரும்பி தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். அந்த மனுஷன் அவங்க அம்மா அப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன பாடாத பாடுபடுத்தினா. இருக்க இடம் கூட இல்லாம இப்படி ஒரு இடத்துல வந்து வசினால தாண்டி உன்னை இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு. நீங்க பண்ணுங்க, நாங்க வேணான்னு சொல்லல. அது நல்லதா கெட்டதான்னு பெத்தவங்க எங்களுக்கு தெரியும்டி. நல்லதா இருந்தா நாங்களே அமைச்சு கொடுப்போம். இப்படி பாலங்கணத்துல விழுந்துடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க காவ காக்குறது. அதெல்லாம் உங்களுக்கு வெறுப்பா தெரிஞ்சு இப்ப அனுபவிச்சுட்டு வந்து நிக்கிறேன்.
இல்லம்மா, இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேம்மா. நான் எங்கேயுமே போக மாட்டேன். இனிமே நான் உன் கூடயே இருக்கேம்மா.
உனக்கு காய்ச்சலாமே, அந்த பையன் நடு ரோட்ல அப்படி கூட்டிட்டு போனானாமே. ஆ? என்னடி இது? இதுதான் உங்களோட விருப்பமா? ஆ?
அம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடியே நல்லா பேசினா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவன் ஊதாரினே தெரியுது. என்ன அடிச்சாமா, போதா குறைக்கு பசினா கூட என்ன ரொம்ப திட்டினாமா. அவங்க வீட்டுல பசிக்குதுன்னு சொன்னா கூட சாப்பாடு கூட போடமா, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கம்மா.
சரிடி, இனிமே நீ அந்த வீட்டுல வாழலினாலும் பரவாயில்ல, வாழ வெட்டியா இருந்தா கூட பரவாயில்ல, இங்கே இரு. காலம் முழுக்க உன்னை வச்சு நான் கஞ்சி ஊத்துறேன். இனிமே அந்த குடும்பமும் வேணாம், ஒண்ணு வேணாம். அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஒழுங்கா இந்த வீட்டுல இரு. அவன் வந்து கூப்பிட்டா நீ போனா அதோட முடிஞ்சுது, சொல்லிவிட்டேன்.
இல்லம்மா, இதுக்கு மேல நாங்க போகவே மாட்டோம்மா. இனிமே நீதாம்மா எனக்கு எல்லாமே. இனிமே நாங்க போகலம்மா.
சரி, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ முதல்ல சாப்பிடு, சாப்பிடு போ.
நீங்க சாப்பிட்டீங்களாம்மா?
நீ இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு எங்க நிம்மதியான சாப்பாடு? ஒண்ணுமே இல்லை.
சரிம்மா, வாங்க, நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலாம். வாங்கம்மா.
எப்படி நீங்களா இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தீங்க? எப்பா, எனக்கு ஒரு வாரமே மண்டையை பிச்சுக்கிட்டு ஓடலாம் போல இருக்குனே.
ஏய்யா ராசு, கல்யாணத்துக்கு முன்னாடி உன் அண்ணன் மண்டையில ஒன்ன மாதிரி தாண்டா முடி நிறைய இருந்துச்சு. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணானே தாண்டா மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி அண்ணன் இப்படி ஆகி போயிட்டேன்.
எப்பா, வாய திறந்தா அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அது வேணும், இது வேணும், அது இப்படி, இவங்க அப்படி. அப்பா அப்பா, முடியலனே.
இதுக்கே பயந்து ஓடுனா எப்படி? காலமே இதுக்கு அப்புறம் தானே பாத்துக்கவே.
எப்பா, இப்படியே இருக்குது, நான் சாமியாரா போயிருவனே.
சரிடா சரிடா, காசி பக்கமா போயிடா, அப்பதான் சந்தோஷமா இருக்கலாம்.
இப்ப பாருங்கண்ணே, இந்த இட்லியை கொண்டு போய் குடுக்கறேன். அதுக்கும் வாழ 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 வாழன்னு கத்துவா. மனுஷன் பாடப்படுத்துறானே. இவதான் இப்படி இருக்கானே, எங்க அம்மா அதுக்கு மேல.
குடும்ப நேனே அப்படித்தான்டா, ஆம்பளைங்க மனச புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஏன் கொண்டாடிலாம் பாரு, அது வேணும் இது வேணும்ல கேட்க மாட்டா. யார் எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டா. தூக்கி போட்டு மிதி, ஒரே அடி. அடிக்கலன்னா அவளுக்கும் தூக்கம் வராது, அடி வாங்கலன்னா எனக்கும் தூக்கம் வராது. அவங்க இருந்தாலும் தொல்லதான், இல்லைனாலும் தொல்லதான், பாத்துக்கவே.
அட போங்கண்ணே, நீங்க வேற. சீக்கிரமா போங்கண்ணே. இந்த இட்லியை கொண்டு போய் குடுக்கலனா அது இதுன்னு பாடாப்படுத்தி காலிலிருந்து ரத்தம் ரத்தமே வர வச்சிருவானே.
இந்தா இந்தா போறேன் போறேன்.
மணி 4:30 ஆயிருச்சு. சரி, வெயில் தாந்துருச்சு. புல் எடுத்துட்டு வந்தோம்ல, அதை போய் மாட்டுக்கு கட்டி விடுவோம்.
ஏனே ஏனே நிறுத்துனே. சரினே, நாளைக்கு பாப்போம்.
ஆ சரியா, நாளைக்கு பாப்போம், வரேன்.
சரி, இந்த இட்லியை கொண்டு போய் கொடுப்போம். காவியா எங்க போனா? காவியா இட்லி வேணும் இட்லி வேணும்னு பாடாப்படுத்தி எடுத்தா இப்ப வீட்ல இல்லாம எங்கிட்டு போனா? ஏய் காவியா, காவியா,
வேலை வெட்டிக்கு போறதில்ல, கடையில் வாங்கி திங்கிறதுக்கு மட்டும் எப்படிதான் இவனுக்கு காசு வருதுன்னு தெரியல. ஐயோ கடவுளே.
காவியா எங்கிட்டு தான் போனா? ஒருவேளை வெளியே இருக்காளோ? காவியா, ஏய் காவியா, அம்மாட்ட எதுவும் கேட்டு பாப்போமா? அம்மா, அம்மா, உங்களுதாம்மா.
கேரே, உன்னை தலை முழுகியாச்சு. சும்மா அம்மா கிம்மான்னு சொல்ற வேலை வச்சுக்காத.
சரி, நீங்க என்னமோ சொல்லிட்டு போங்க. காவியாவை பாத்தீங்களா?
காவியாவை பத்தியா ஆவியா பத்தியானா என்கிட்ட வந்து எதுக்கு கேக்குற? அவ எங்க போனா என்ன ஆனான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன வீட்டுல பாத்துக்கிட்டா உட்காந்துருக்கேன்?
ஏம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லம்மா, எங்க போனா என்னன்னு தெரியலம்மா. இட்லி வாங்கிட்டு வந்து ஆளை காணோம்.
ஆமா, இப்பதான் மடியில வச்சுக்கிட்டு இருந்தேன், இறக்கி விட்டு நீ வந்து கேட்டோனே காணல. போவியா இருக்கிற ஆத்திரத்துல.
அம்மா, எங்கம்மா போனா? உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சா சொல்லுங்கம்மா.
யாரு உன் விஷயத்திலே நான் தலையிடக்கூடாதுன்னு இருக்கிறேன். உங்க அப்பங்கிட்ட போயிட்டு காவியாவா அம்மா அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னல்ல, மூடி விட்டு எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வர வச்சல்ல. இதுக்கப்புறமும் உன்கிட்ட என்னடா எனக்கு பேச்சு? நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு உன் குடும்பமாச்சு, என்ன எதுவும் கேட்காத.
ஷோ, இவங்க வேற, நம்ம ஒண்ணு கேட்டா அவங்க ஒண்ணு பேசிட்டு போவாங்க. இந்த காவியா எங்கிட்டு தான் போனானே தெரியலையே. ஒருவேளை அவங்க வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாளோ? போக மாட்டாளே அப்படி. ஒருவேளை போயிருந்தாலும் போயிருப்பா. சொல்ல முடியாது. சரி, அங்கேயும் போய் ஒரு எட்டு பாப்போம். காவியா, காவியா,
எதை பத்தி யோசிக்காத சரியா? அம்மா நான் இருக்கேன். இனிமே அந்த குடும்பமும் வேணாம், ஒரு கன்றாவியும் வேணாம். அம்மா சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு ஒழுங்கா இரு சரியா?
ம், சரிம்மா.
அந்த பையன் எப்படியா இருந்தாலும் உன்னை வீட்டில் காணலாம் இங்கே தான் வருவான். வந்தோடனே இருக்குது அவனுக்கு பூசை. கிளி கிளின்னு கிழிச்சு விட்றேன் பாரு. இதுக்கு தான் சண்டை போட்டுக்கிட்டு பிள்ளைய கட்டிக்கிட்டு போய் இப்படி கொடுமைப்படுத்ததான் எல்லாம் பண்ணியான்னு சொல்லி பாரு என்ன பண்றேன்னு. இந்த பக்கம் மட்டும் அவன் வந்தான், என் கையில மட்டும் கிடைச்சான்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது. உன்னை அடிச்சாலும் வச்சாலும் கேட்கறதுக்கு நாதியில நினைச்சிட்டு இருக்கானா? அம்மா நான் இருக்கேன் சரியா? ஒழுங்கா இனிமே அந்த பக்கம் போகாம தலை காட்டாம அம்மா சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு படிக்க வைக்கிறேன் படி. நல்லா படிச்சு ஒரு பெரிய ஆளா வா. இவங்க முன்னாடியெல்லாம் வாழ்ந்து காட்டணும் சரியா?
சரிம்மா.
அம்மா நான் இருக்கேன், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். உன்னை வச்சுக்கிட்டே கஞ்சி ஊத்துனேன் இத்தனை காலம்.
இதுக்கப்புறம் ஊத்த மாட்டானா?
இங்க எது இருக்காளா என்னன்னு வேற தெரியலையே. காவியா, காவியா, காவியா.
வந்துட்டானா? வா வா, உனக்கொசரம் தாண்டா இம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். வா, இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இங்க பாரு காவியா, உனக்கு இப்ப சொல்றதுதான். அம்மா உனக்கொசரம் தான் அவன்கிட்ட போய் பேச போறேன். ஒழுங்கா அம்மா சொல்ற பேச்ச கேட்டா இங்க இரு, வெளியே வராத சொல்லிவிட்டேன். அப்படி இல்லையா இதோட அவன் கூட போனேன்னு வச்சுக்க, தலை முழுகிட்டு நான் பாட்டுக்கு இருந்துருவேன், தெரிஞ்சுக்க.
இல்லம்மா, நான் போக மாட்டேம்மா. நான் இங்கேயே இருக்கேம்மா, உன் கூடயே இருக்கேம்மா.
சரி இரு, நான் வாரேன்.
காவியா இருக்காளா?
என்னடா காவியா, நீ தானே கட்டிக்கிட்டு போன, இங்க வந்து கேக்குற?
இல்ல, வீட்ல காவியாவை ஆளை காணோம்.
அங்க ஆளை காணோம்னா இங்க வந்துதான் கேப்பியா? அன்னைக்குதான் வீரவசனம் பேசிக்கிட்டு போனீங்கல்ல, இப்ப என்னடா இங்க வந்து நிக்கிற?
காவியாவை காணோம். அவ பசிக்குதுன்னா இட்லி வாங்கிட்டு வரதுக்குள்ள வீட்ல காணோம்.
ஓ, எப்ப பசின்னு சொன்னா நீ எப்ப வாங்கிட்டு வர?
காசு வந்தா தானே வாங்கிட்டு வர முடியும்.
ஏன் உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்கு? நல்லா தானே இருக்கு, உழைச்சு திங்கிறதுக்கு என்ன? கையில காசு இல்லையாமல காசு? ஊர்ல உள்ளவங்கள்ட்ட ஓசியில வாங்கி பொண்டாட்டி கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம்.
இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. காவியாவை கூப்பிடுங்க, நான் காவியா கிட்ட.
என்னதான் இருந்தாலும் என்கிட்ட பேசுடா, அவ வரமாட்டா.
இங்க பாருங்க, காவியா முதல்ல அனுப்புங்க சொல்லிட்டேன்.
கேரே, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? அவளா வரமாட்டா, முதல்ல ஓடி போயிரு, இல்லைன்னு வச்சுக்க சாணியை கரைச்சு ஊத்தி போடுவேன்.
நான் உங்ககிட்ட பேசல, என் பொண்டாட்டியை தான் கூப்பிடுறேன். ஏய் காவியா, ஏய் காவியா,
நம்பி வந்த புள்ளைக்கு ஒரு வா சோறு போட முடியல. உனக்கு பொண்டாட்டி அம்ல பொண்டாட்டி, பொண்டாட்டியும் கிடையாது பொண்டாட்டியும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு சொல்லிவிட்டேன்.
இங்க இருங்க, நான் என் பொண்டாட்டி இல்லாம நான் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
ஒழுங்கா ஓடிரு, உன் மேல இருக்க வெறியில என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏய் காவியா, பாத்தியா? உன்னை வீட்ல தானே இருக்க சொன்னேன். இங்க வந்து உட்கார்ந்துகிட்ட உங்க அம்மா என்னை எப்படி அடிக்குதுன்னு பாரு.
ஏ காவியா, உன்னை இருக்கு உள்ளதானே இருக்க சொன்னேன், இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதையை உள்ள போடி.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
இங்க பாரு, என் பேச்ச கேட்டுக்கிட்டு உள்ள போ, இல்லைன்னு வச்சுக்க இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு போனீனா மறுபடியும் நான் வீட்டுக்குள்ள விட மாட்டேன், பாவம் புண்ணியமெல்லாம் பார்க்கவும் மாட்டேன். போனீனா அப்படியே சோத்துக்கிழமை தண்ணிக்கிழமை கஷ்டப்பட்டு எக்கேடா போண்டு விட்டுருவேன்.
அம்மா ஒரு நிமிஷம்மா.
ஏய் காவியா, உனக்கு அவ்வளவு என்ன அவசரம்? இட்லி தான் வாங்கிட்டு வந்திருக்கேல, அதுக்குள்ள இங்க வந்து இருக்கணுமா உனக்கு?
எத்தனை மணிக்கு நான் பசிக்குதுன்னு உன்கிட்ட சொன்னேன் சொல்லு பாப்போம். காலையில 8 மணிக்கு சொன்னேன். ஆனா நீ இப்ப 5 மணிக்கு கொண்டு வர. நான் இருக்கணும்னு நினைக்கிறியா இல்ல போகணும்னு நினைச்சியா நீயே?
இங்க இரு, காசு என்ன கையில கொட்டியா வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ கேட்டோனே எடுத்து கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. இல்லைன்றது உனக்கு தெரியும் தானே? வேலைக்கு போகாதவன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ண? என்னமோ புதுசா இப்பதான் பேசிக்கிட்டு இருக்க.
வேலைக்கு போகாதவன் தான். அப்படி இருந்து உன்னை நம்பி வந்திருக்கேனா நீ என்னை எப்படி பார்த்துக்கணும்? ஆ? பசியே மயக்கமே வந்துருச்சு எனக்கு. உங்க அம்மா கிட்ட ஒரு ரூபா சோறு கேட்டதுக்கு கூட என்னை அவ்வளோ இதா பேசி அனுப்பிட்டாங்க. இன்னத்துக்கும் நான் பருப்பு அரிசியில தாரேன்னு சொன்னேன். அப்படி இருந்தும் அவங்களுக்கு என் மேல ஏன் அவ்வளோ கோவம்னு தெரியல. இதுக்கப்புறமும் உனக்கு எனக்கும் ஒத்து வராது. நான் எங்க அம்மா கூடயே இருந்துக்கிறேன்.
ஓ, அப்ப நீ வந்து காசு இல்லாதவன் சொல்லிதான் இப்ப நீ இப்படி இருக்க. ஆ, ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது. நீ உங்க வீட்ல இருந்தீன்னா உங்க அம்மாவுக்கு தான் அசிங்கம். வாழவெட்டியா வந்துருச்சு புள்ளைன்னு சொல்லுவாங்க. நீ என்னமோ பண்ணிட்டு போ. நீ என் வாழ்க்கையில வந்ததுல இருந்து எனக்கு பெரும் தலைவலி தான். அவன்கிட்ட இவன்கிட்டன்னு போய் கையேந்தி நிக்கிறதுக்கு எங்க அம்மா அப்பா கிட்ட போய் நின்றுருந்தேனா கூட அவங்க எனக்கு காசு கொடுத்து என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க. எப்பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, உங்க அம்மாவுக்கு ஒரு கும்பிடு.
பாத்தியா, இதுதான் இவன் குணம். காலத்துக்கு உழைச்சு திங்க மாட்டான், ஊதாரி பைய.
ஏய் மொட்டை, உனக்கு பேச்சுல சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதை இருந்துக்க சொல்லிட்டேன்.
ஏய், யார பார்த்துடா பெரியவங்கன்னு ஒரு மட்டு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
ஏய், உன்னை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் பெரிய இதா? என்னமோ லட்ச லட்சமா கோடி கோடியா பிள்ளைக்கு என்னமோ கொடுத்து அனுப்புன மாதிரி பேசிட்டு இருக்க. ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்ல. இத கட்டிக்கிட்டு போய் எங்க அம்மா கிட்ட எப்பயும் பேச்சு வாங்கிட்டு தான். அவங்க அப்படி இவங்க அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு, புள்ளைய பெத்து வச்சுனா தொலைய பெத்து வச்சுக்கிட்டு. சீ, உன் புள்ள என் கூட வந்து வாழ்ந்தா என்ன வாழாட்டி என்ன? எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க.
பாத்தியா, இதுதான் இவன். இப்ப தெரியுதா அவன் எப்படி பேசுறான்னு? இந்த கன்றாவிக்கு தான் அவன் கூட போகாதன்னு சொன்னேன். ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சொல்லும் போது கூட உனக்கு புரியல. இப்ப பட்டு திருந்துறியா? இதெல்லாம் ஊதாரி, ஊரை சுத்திக்கிட்டு அப்பா அம்மா காசுல உழைக்காம தின்னுக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் பத்தி நீ யோசிக்கவே யோசிக்காத. நம்ம எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வருந்தி அழுவது போல கூட நடித்து விடலாம், ஆனால் உழைத்து வியர்வை வருவது போல் நடிக்க முடியாது. அப்படிப்பட்ட உழைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் விஜயேந்திரன், நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.